ஸோ அவரைக்காய் அதோ தெரியுதா உங்களுக்கு? அவரைக்காய் உள்ளார ஒன்று ஒளிஞ்சிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய சொரக்காய். ஈவினிங் சாமிக்கு தான் வைக்கணும். நாட்டு பாவக்காய் இருக்கும்ல, நமக்கு தெரியாமலே இங்கே ஒரு பீர்க்கங்காய் ஒன்று இருக்கு. Oh my god. Hello friends, welcome to Pradee's Lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கார்டனில் அடுத்த அறுவடை தான். இத்தனை நாளாக நம்ம காய் மட்டும்தான் வந்து பறிச்சிட்டு இருந்தோம். இப்போ பழமும் பழுத்திருக்கு. ஸோ அதையும் சேர்த்து தான் நம்ம பறிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னெல்லாம் பண்ணால் நம்ம செடி வந்து நிறைய காய் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து புடலங்காய் வந்து இந்த வாட்டி நல்லாவே காய்ச்சிருக்கு. நான் மூணு செடி தான் போட்டேன். ஆனால் வந்து அதிலே ரெண்டு வெரைட்டி, லைட் க்ரீன் வந்து டார்க் க்ரீன் ஒன்று நல்லாவே காய்ச்சிருக்கு. வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரெல்லிஸ்க்கு இந்த பக்கம் வந்து இருக்குது. ஸோ அதோட இங்கே இருக்குது. இது வந்து லே ஒயிட் கலர் லேயர் விட்டு கொஞ்சம் டார்க் க்ரீனில் வந்து இருக்கும். இன்னொன்று வந்து light green light green and white colour மாதிரி இருக்கும். ஸோ அதை கட் பண்ணிடுவோமா? நல்லா லாங்காகவே இருக்குது. அடுத்தது அவரைக்காவும் காய்க்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஸோ அவரைக்காய் அதோ தெரியுது உங்களுக்கு அவரைக்காய்? ஸோ அவரைக்காயும் வந்து பறிச்சிட வேண்டியதுதான். அவரைக்காய் செடி தான் வந்து இந்த வாட்டி கம்மியாக வந்திருக்கு. ஏன்னா வந்து மற்ற செடியெல்லாம் போய் ஃபுல்லாக வந்து கவர் ஆனதுனால அவரைக்காய் வந்து கம்மியாக வந்திருக்கு. ஸோ இந்த செடியெல்லாம் நம்ம கொஞ்சம் அந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டால் கொஞ்சம் கேப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் லீவ்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி விட்ருக்கேன். பர்பிள் அவரை. இந்த அடுத்தது வெண்டைக்காய் தான். ஸோ அந்த வெண்டைக்காய் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காயெல்லாம் வந்து சப்போஸ் தெரியாமல் விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா எனர்ஜியுமே இந்த எக்ஸ்ட்ரா காய்க்கு போயிடும். ஸோ நம்மளோட பிளான்ட் என்ன ஆகும்னா வந்து அடுத்த காய் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அதனால் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி நம்ம பிளான்ட் பெட்லேயே கூட போட்டுடலாம். அதுவும் உரம் தானே. ஸோ அதனால் எல்லா உங்களுக்கு சீடு வேணும்னா ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம். இவ்வளோ சீடு வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ அதனால் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிடுறேன். நம்ம ஊரில் இருக்கும்போது இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து இவ எல்லா எனர்ஜியும் வந்து நம்ம காய்க்கு கொடுக்கும். ஸோ நல்லாவே காய்க்கும். வெண்டைக்காய் வந்து டக்கு டக்குன்னு எல்லாம் முத்தி போயிடுது. இப்போ நம்ம ட்ரல்லிஸ்க்கு உள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா வந்து அன்னைக்கு வந்து நம்மளோட கேண்டலூப் கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி இன்னைக்கு பாருங்கள் ரெண்டு கேண்டலூப் கீழே விழுந்து கிடக்கு. ஓ my God. நேற்று ஈவினிங் வந்து பார்த்தேன் நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தா பழுத்து போய் நல்லா கீழே விழுந்துருச்சு.
ஓ ஓ இது வேற உடஞ்சி போயிடுச்சு, பழுத்து நல்லா உடஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ளே போனதும் வந்து இதை கட் பண்ணிடலாம் போல். ரெ சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் வந்து மூணு கேண்டலூப் தொங்கிட்டு இருக்கு. இதோ இதோ ஒன்று என்ன ஒன்று வந்து காயாக இருக்குது. I think இது வந்து நாளைக்கு பழுத்து விழுந்துரும் போல இருக்குது. அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஓ my God, அதுவும் கீழே விழுந்துருச்சு இன்றைக்கே. அழகாக தொங்கிட்டு இருக்கு. I think இதை கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன், முத்திருச்சு. இது நல்லா நீட்டாக தொங்கிட்டு இருக்கு. நம்மளோட புடலங்காயெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிக்கவே வந்து அவ்வளோ நேரம் ஆகும் போல இருக்கு. எல்லாம் மேலே மேலே ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உள்ளார ஒன்று ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை எப்படி எடுக்கிறதுன்னு தான் தெரியல. அடுத்தது நம்மளோட பீக்கங்காய். ஏ நல்லா லாங்காக தான் இருக்குது பீர்க்கங்காய். இங்கே ஒரு பீர்க்கங்காய் நல்லா மேலே தொங்கிட்டு இருக்கு. அதையும் கட் பண்ணிடுவோம். நம்ம செடியை வந்து அந்த கார்னரில் போட்டோம் புடலங்காய் செடி. ஆனால் பாருங்களேன், இது வரைக்கும் வந்து காய்ச்சிட்டு இருக்கு. இதோ பாருங்க, இங்கே ஒன்று தொங்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே புடலங்காய் தான் ஆக்குப்பை பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சொரக்காலாம் வந்து முத்தின சொரக்காய். உங்களுக்கு சீடு வேணும் அப்படின்னா வந்து சொரக்காய் ஒரு சொரக்காய் விட்டாலே போதும், அதுக்குள்ளே நிறைய சீடு இருக்கும். ஸோ மற்ற சொரக்காலாம் வந்து நீங்கள் தெரியாமல் வந்து முத்திருச்சுனாலும் அதை கட் பண்ணிட்டா தான் வந்து அடுத்த காய் வந்து விட்டு நல்லா அதுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். நம்ம இதை அப்படியே விட்டுட்டோம்னா இதுவே வந்து செடியில் இருக்க எனர்ஜியெல்லாம் எடுத்துக்கும். ஸோ அடுத்த காய் வர்றதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி முத்தின சொரக்காய் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு சொரக்காய் இருக்குது, முத்தின சொரக்காய் மட்டும். நான் ஊரில் இருந்தப்போ வந்து எல்லாம் காய்ச்சிருச்சு போல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி மீந்து போன சொரக்காய் இது. ஸோ இது எல்லாத்தையும் நான் இப்போ ஒரே ஒரு சொரக்காய் மட்டும் விட்டுட்டு மற்ற சொரக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணிட போகிறேன். அடுத்தது இங்கே ஒரு சொரக்காய் தொங்கிட்டு இருக்கா. ஸோ இதையும் வந்து நான் கட் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய சொரக்காய், மனசே வரல நிஜமாவே. என்ன பண்ணுறது, முத்தி போச்சே. இதோ பாருங்க, இங்கே ஒன்று தொங்கிட்டு இருக்கு நல்லா பெருசாக. ஸோ இதையும் நம்ம கட் பண்ணிடலாம்.
இது எல்லாமே வந்து முத்தின சுரக்காய். முத்தின சுரக்காய் எப்படி தெரியும்னா, இப்படி வச்சு பார்த்தா வந்து நம்ம நெயில் வந்து உள்ளே போகாமல் இருந்துச்சுன்னா முத்திருச்சுன்னு அர்த்தம். சப்போஸ் உள்ளே போயிருச்சு அப்படின்னா அது பிஞ்சாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இது எல்லாமே தூக்கி அப்படியே செடிக்கு உரமாக போட வேண்டியது தான். இதுவும் ஒன் டைப் ஆஃப் குக்கும்பர் தான். இதோ இருக்குது பாருங்க. ஆனால் இது வந்து சமைச்சு சாப்பிட்ற குக்கும்பர். ஸோ இது வந்து சாம்பாருக்கெலாம் போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். வெள்ளை பூசணிக்காய் போட்டு நம்ம சாம்பார் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த குக்கும்பரை போட்டு வந்து சாம்பார் பண்ணால் அது வந்து அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததுன்னு நம்மக்கிட்ட கொஞ்சம் பாவக்காய் இருக்குது. ஸோ அதையும் கட் பண்ணிடலாம். பாவக்காய்லாம் என்ன ஆச்சுன்னா வந்து வெயில் தாங்காமல் வந்து நிறைய பாவக்காய் வந்து பழுத்து போயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து வெயில் குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதனால் நமக்கு நிறைய பாவக்காவும் கிடைக்கும். இருக்கிற பாவக்காவை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இந்த பீர்க்கங்காலாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்னு நினைக்கிறேன். குட்டியாக இருக்குது இப்போ தான். இன்னும் ஒரு டூ டேஸில் பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலில் நல்லா வந்து முத்தி போயிடுது சீக்கிரமாகவே. நான் குட்டி குட்டி பாவக்காய், நாட்டு பாவக்காய் இருக்கும்ல, ஸோ அதுதான் போட்டிருந்தேன். பெரிய பாவக்காய் வேணான்னு சொல்லிட்டு. அதனால் இங்கே இருக்கிற பாவக்காய் எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். குட்டியாக இருக்கிறதுனால லீஃப்குள்ளெல்லாம் போய் மறைஞ்சிட்ருக்கு. அது பழுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. அதனால கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இந்த குட்டி பாவக்காவை மட்டும் பார்த்து கட் பண்ணிக்கணும். நிறைய பூச்சியெல்லாம் இருக்குது வேறு. ஏய், நமக்கு தெரியாமலே இங்கே ஒரு பீர்க்கங்காய் ஒன்று இருக்கியா? ஐயோ, இந்த ஒரு பீர்க்கங்காய் நம்ம கொண்டு வந்த தட்டு எல்லாமே வந்து ஃபில் ஆயிடுச்சு. அடுத்தது புளிச்சக்கீரையை வந்து கட் பண்ணலான் இருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஃபுல்லாக அடியோட இப்படி ஸ்டெம்மோட கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னும் நம்ம கட் பண்ண கட் பண்ண நல்லாவே வளரும். அதனால் இப்படியே கட் பண்ணி வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம தேவையான லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு செடியை தான் கட் பண்ணியிருக்கேன், மற்ற நிறைய செடி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ வந்து இதுவே வந்து நிறைய அதிகம் தான். இந்த பிளான்ட் பெட்டில் பார்த்திங்கன்னா வெறும் வெண்டைக்காய் தான் இருக்குது. ஸோ இருக்கிற லீவ்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அதையும் வந்து கட் பண்ணி விட்டுறது தான் வந்து நல்லது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வெண்டைக்காய்லாம் இருக்குல்ல, அந்த எக்ஸ்ட்ரா வெண்டைக்காவெலாம் வந்து கட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. பிளான்ட்டோட எனர்ஜி ஃபுல்லாக வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற வெண்டைக்காய் எடுத்துக்கும். நல்லா லாங்காக இருக்குது ஒவ்வொரு வெண்டைக்காவும். நேற்று பொரியல் பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா நம்ம பிஞ்சிலேயே வேற கட் பண்ணிடுவோமா, டேஸ்ட்டாக இருந்தது. வெண்டைக்காவை மட்டும் டெய்லி கட் பண்ணாமல் விட்டோம் நல்லா முத்தி போயிடும்.
கொடை மிளகா ஊருக்கு போகும்போது ஒரு பேட்ச் காய்ச்சுது. ஸோ அதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணிட்டாங்க. என்னால் அதை பார்க்க முடியலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இன்னொரு பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து ரெட் கலரு. ஸோ அதனால் அதை வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது ரெட் கலரில் மாறுறதை நான் பார்க்கணும் அப்படின்னு. ஸோ நம்மளோட சாமந்தி செடி ரொம்ப சூப்பராக வந்து பூவெல்லாம் கொடுத்துட்ருக்கு. பறித்து வந்து ஈவினிங் சாமிக்கு தான் வைக்கணும். நம்மளோட தக்காளி செடி இந்த வாட்டி வந்து தக்காளியே கொடுக்கல, ஒன்று ரெண்டு தான் கொடுத்துட்டு இருக்குது. இதோட லீவ்ஸ் எல்லாம் பார்த்தா வந்து இப்படி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து நீம் ஸ்ப்ரே தான் பண்ணிகிட்ருக்கேன். மேபி அது ரெக்கவர் ஆகுமா ஆகாதான்னு தெரியல. நம்ம இன்றைக்கி என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ வெண்டைக்காய் வந்து இவ்வளோ வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. டெய்லி வந்து இவ்வளோ வெண்டைக்காய் கண்டிப்பாக நம்மளால் பறிக்க முடியும். அடுத்தது இது வந்து குக்கும்பர், இது வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. பாவக்காய் வந்து நான் விட்டுட்டேன், ஆல்ரெடி நேற்று தான் பறித்து வச்சேன்னா அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால விட்டுட்டேன். ஸோ மூணு பீர்க்கங்காய், ஆமாம் மூணு பீர்க்கங்காய் வந்து கிடச்சிருக்கு. அடுத்தது நம்மளோட புடலங்காய், எத்தனை புடலங்காய், இது வந்து ஒயிட் கலர், இத்தனை ஒயிட் கலர் புடலங்காய் கிடச்சிருக்கு. மற்றது எல்லாமே வந்து க்ரீன் கலரில் ஒயிட் கலர் லேயர் விட்ட லாங் புடலங்காய். இது எல்லாத்தையும் பறித்து இந்த பக்கம் வச்சுருவோம். அடுத்தது இங்கே ஒரு வெண்டைக்காய் கிடக்கு. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் அவரைக்காய் வந்து இப்போ தான் வந்து காய்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ அவரைக்காய் இதுதான் வந்து இருக்கிறதுலையே வந்து பெரிய விஷயம். நம்மளோட கேண்டலூப், மூணு கேண்டலூப்பும் வந்து ஒரே நல்ல பழுத்து இது ரெண்டும் உடஞ்சிருச்சு வேற கீழே விழுந்து. ஸோ வீட்டில் போனதும் உள்ளே போனதும் வந்து இதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். அடுத்தது வந்து நம்மளோட புளிச்சக்கீரை கட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே வாடி போயிடுச்சு, அந்த அளவுக்கு வந்து வெயில் அடிக்குது. இன்னையோட ஹார்வெஸ்ட் நம்மளோட கார்டனில் வந்து முடிச்சாச்சு. ஸோ இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக பார்த்து நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.